மருத்துவராக இருந்துக்கிட்டு நடிப்பின் மீது ஆர்வம் இருந்தனால திரைத்துறையில் நடிகைகளாக கலக்கிக்கிட்டு இருக்கும் நடிகைகள் யார் யார் அப்படிங்கிற பற்றி முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதித்தி கோவித்ரிகர் இவங்க சிறந்த மாடல். ரெண்டாயிரத்தி ஒன்றில் மிஸ் வேர்ல்டு பட்டம் பெற்றவங்க. இவங்க டாக்டர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால ஹாலிவுட் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. மனுஷி சில்லர் இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உலக அழகி பட்டம் பெற்றிருக்காங்க. உலக அழகி பட்டம் பெற்ற பிறகு இவங்களுக்கு ஹாலிவுட் சினிமாவில் வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிச்சிச்சு. தற்சமயம் ஹாலிவுட் சினிமாவில் இளம் நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மனுஷி இவங்க நீட் தேர்வில் தேர்ச்சி அடைந்ததை அடுத்து தற்சமயம் மருத்துவ படிப்பை படிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. தென்னிந்திய சினிமாவின் ஸ்டார் நடிகையாக வலம் வருவவங்க தான் ஸ்ரீலீலா. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு அதன் பிறகு சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. தற்சமயக்கும் தென்னிந்திய சினிமாவில் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு என பல மொழி திரைப்படங்களில் பிஸியாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஐஸ்வர்யா லட்சுமி இவங்க மலையாளத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் எர்ணாகுளத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நாராயணா மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால தற்சமயம் மலையாளம், தமிழ் சினிமாவில் முன்னணியாக நடித்து வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி சௌத்ரி இவங்க பஞ்சாபில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் பிடிஎஸ் பட்டம் பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால தமிழ், தெலுங்கு சினிமாவில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு சினிமாவில் இவங்களுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. தற்சமயம் இவங்க ஸ்டார் நடிகையாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இயக்குனர் சங்கர் அவருடைய மகள் அதிதி சங்கர் இவங்க கார்த்தி நடிப்பில் வெளியான விருமன் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான். இவங்க சினிமா நடிக்கிறதுக்கு முன்னாடி எம்பிபிஎஸ் படிச்சுட்டு டாக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரேமம் படத்தின் மூலமாக உலகம் முழுவதும் ஃபேமஸானவங்க தான் சாய் பல்லவி. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் பிஸியாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார் நடிகையான சாய் பல்லவி இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றவங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கவனம் பண்ணுங்க. இது போன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோஸில் subscribe பண்ணுங்க.